இல்லையா? ஸோ என்னடா கேட்பேன் அப்படின்னா, ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான fruit plants. So already flowers அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃப்ரூட் கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலரான கண்டென்ட் அப்போ தான் கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ நம்ம வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணியிருக்கோம், கேட்லாக்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட எந்த என்கொயரியும் பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் டேரெக்டாக W W dot M S P rose garden dot com so நம்மளோட வெப்சைட் போயிட்டீங்கன்னா ஸோ அங்கே உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். உங்களோட அட்ரஸ் போட்டிங்கன்னா போதும், கொரியர் சார்ஜ் வந்துடும். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் டிஸ்பேச் பண்ணுவோம், எவ்வளோ சார்ஜஸ் வருது, எப்படி பிளான்ஸ்லாம் பேக்கிங் பண்ணுறோம், ரிவ்யூ வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி மோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க தெரியும். ஸோ அப்படி என்ன தான் பட்ஜெட்டில் இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டீங்க. ஸோ என்ன பட்ஜெட்டில் இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லிங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிளான்ட்டோட ப்ரைஸும் வீடியோவில் மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, ஸோ என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துடலாம். ஸோ இந்த பிளான்ஸ்லாம் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் இல்லை வெப்சைட் ரெண்டுத்துலேயும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது ஸோ நம்ம தலைவன் தாங்க, மலேசியன் ரெட் டிராகன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரெட் கலர். ஸோ சூப்பராக வரக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ வித் எல்லாமே டேகோட வந்துடும். ஸோ உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகுது அந்த மாதிரி எந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளான்ஸ் வந்து ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஸோ பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான குவாலிட்டியான பிளான்ஸ், ஒன்லி செலெக்ஷன் பிளான்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ பிளான்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து ஒரு டூ நோட்ஸ் இருக்குங்க. ஸோ ரெண்டு, அதாவது கீழே இருக்கிறது ஒன்று, மேலே ஒன்று, ரெண்டு கட்டிங்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது ஒன்லி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பிளான் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடி லெமன் தாங்க. ஸோ இது என்னடா கொடி லெமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய காய்க்கும். காயோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், சீடும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குங்க. சீடு இல்லைன்னு கூட சொல்லலாம். ஸோ சீட்லெஸ் வெரைட்டி தனியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ சீட்ஸ் தான் வரும். ஸோ நல்லா பெரிய காயாக வரும், நிறைய கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டியுமே கூடங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. ஸோ நல்லா சூப்பரான டூ டூ த்ரீ பிரான்ச்சஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப்லேருந்து டூ ஃபீட் வரைக்கும் இருக்குங்க மேக்ஸிமம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு சேல் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டுருக்குங்க, சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு இருக்காங்க. லெமன் ஜூஸ் போடுறாங்க இல்லையா, ஸோ அதுக்கெலாம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அதிகமாக போகும். ஏன்னா இதில் ஜூஸி கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நிறையா ஒரு கொத்துல பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு காய் அந்த மாதிரி நிறையவே பிடிக்கும். மார்க்கெட் ஃபீல்டையும் சூப்பராகவே போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேஷன் ஃப்ரூட் தாங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லோ கலர் வெரைட்டி, உள்ளே வந்து ஆரஞ்சு கலரில் வரும், சூப்பரான வெரைட்டியுமே கூட. ஸோ மெச்சூர்டு பிளான்ஸ் தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீ டைப்லாம் இல்லை, கட்டிங்ஸ் டைப்லேருந்து வரதான். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளவரிங் எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் தான்.
தெரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் ஃப்ளவர்ஸ் தான். ஸோ பிளான்ட்ஸ் எல்லாமே மெச்சூர்ட் பிளான்ட்ஸு. ஸோ ஃப்ளவரிங்கோடையும் சூப்பரான மெச்சூரிட்டி பிளான்ட்ஸ் இருக்கு இருக்குது. ஸோ இதெல்லாமே நல்லா ஜூஸ் போடுறதுக்கு அந்த மாதிரி நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ மெச்சூர் பிளான்ட்ஸ்ன்றதுனால நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சது வந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்லேயே நல்லா ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா பெட்டரான பிளான்ட்ஸும். ஸோ இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ சூப்பரான பிளான்ட்ஸ், சூப்பரான குவாலிட்டியில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு தைவான் பிங்க் கோவா. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளவரிங் ஸ்டேஜோட சூப்பராகவே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. ஸோ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரிஜினல் குவாலிட்டியான பிளான்ஸா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆமாங்க. ஸோ நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டில் பண்ணுறது தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்ளிங்ஸ் வாங்கிட்டு வந்து பிளான்ட்ஸ் க்ரோத் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால தான் கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட ஃபிஃப்டி ருபீஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டூ டூ த்ரீ பிரான்ச்சஸோட ஃப்ளவர் பட்ஸோட எல்லாமே ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ அதோடையும் வித் டேகு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே சூப்பராக இருக்கும் பிளான்ட்ஸு, Fresh Plants தான். ஸோ இதோட ப்ரைஸ் ஃபிஃப்டி ருபீஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்வீட் செர்ரி தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்வீட்டான பார்படாஸ் செர்ரின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வெரைட்டி தான் இருக்கிறதுலேயே செர்ரி வெரைட்டியில் பார்படாஸ் செர்ரி தான் ஸ்வீட்டான வெரைட்டி. ஸோ நமக்கு நிறைய பேருக்கு இங்கே எங்களோட நர்சரியில் இருக்கவங்களாம் தெரியாது அப்படின்னால ஸ்வீட் செர்ரி அப்படின்னு சொல்லிட்டு டேக் போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வெரைட்டியும் கூட. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளான்ட்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக புஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டூ த்ரீ பிரான்ச்சஸோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப்லேருந்து டூ ஃபீட் ஹைட்டோட சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இது ஃப்ரூட்டிங் எப்போ வைக்கும் அப்படின்னா கட்டிங் டைப் பிளான்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளேயே ஃப்ரூட்டிங் வந்துடும். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரூட்ஸு. நான் ஆல்ரெடி எங்களோட ஓன் ஃபார்ம்லாம் இருக்குது, நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு சஜெக்ஷன் பண்ணுறேன். So sweet variety. So normal Indian cherry, Ooty cherry அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு புளிப்படிக்கும். இது புளிப்பு அடிக்காது, ஸ்வீட் வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிளில் பிங்க் வெரைட்டிங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கக்கூடிய வெரைட்டி தான். So pink variety. So நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெட்டும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வருதுங்க. ஸோ பிளான்ஸோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப்லேருந்து டூ ஃபீட்டுக்குள்ளே இருக்குது. பிளான்ஸ் டூ த்ரீ பிரான்ச்சஸோட சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோவாவில் எல் ஃபார்ட்டி நைன் அப்படின்ற கோவா வெரைட்டி தாங்க. இது ஒயிட் வெரைட்டி. ஸோ இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டோட சைஸ் வரும், ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டூ ஃபீட்லேருந்து த்ரீ ஃபீட் வரைக்கும் இருக்குங்க. So maximum three feet, one and ஹாஃப்லேருந்து two feet May mostly இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ்லையும் ஃப்ளவரிங்கோடையுமே ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து லோ பட்ஜெட் ப்ரைஸ்லையும் பிளான்ஸ் சூப்பராகவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பிளான்ஸ் பார்க்கும்போது தெரியும் ப்ரைஸுக்கும் பிளான்ட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்தளவுக்கு லோ ப்ரைஸில் இருக்கும். பிளான்ஸ் குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ஸ் எல்லாமே ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. கேட்லாக்ல வெப்சைட்ல எல்லாமே அப்டேட் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு வேணுன்றதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.